ஹாய்.
ஹாய், போட்டாச்சுங்க, ஓட்டு போட்டாச்சு.
போட்டாச்சு போட்டாச்சு.
ஓட்டு போடுறதுக்காக தான் வந்தது. பார்த்தீங்கன்னா தம்பியோட அசம்ஷன் ஸ்கூல்னு வந்தோமா, அந்த தம்பி ஸ்கூலில் தான் இங்கே பாருங்க, தெரியுதா? ஆ தெரியுது. ஓட்டெடுப்பு நடந்துக்கிட்டு இருக்கு.
அதாவது ஆ இப்போ ஓட்டு தரப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. ஓட்டு போடையிலே ஓட்டு போட்டாச்சு, ரெண்டு பேரும் ஓட்டு போட்டு வந்துட்டான். இன்னொன்று என்னென்னா, அந்த ஓட்டு போடுற இடத்துலையும் சரி, பஸ்ஸில் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணும்போதும் சரி, ஒரு ஆளாக இருந்தால் கொஞ்சம் நமக்கு பெனிஃபிட்டு. என்ன பெனிஃபிட்டுன்னு கேட்டிங்கன்னா, வயசானவங்களா இருந்தோம்னு வச்சுக்கோங்க, முன்க முன்கருதல் வேகமாக கூட்டிகிட்டு போய் ஓட்டை போட்டு விட்ருவாங்க.
ஏன்?
அதே மாதிரி வயசானவங்களா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பஸ்ஸில் முதல்ல சீட்டு கொடுத்துருவாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி நேரத்துலலாம் நமக்கு வயசானதாக இருந்துருந்துச்சுன்னா நல்லதே இல்லை. ஆனால் இந்த மாதிரி நிஜத்துல வயசானதாக செட் ஆகாது, வயசை குறைச்சதேன்னு சொல்றது எல்லாரும்.
அப்படியெல்லாம் கிடையாது, அப்படி கிடையாது. சாரி, ஸோ அது இல்லை, வயசானவங்கன்னா நிற்க முடியாது அவங்களால, அதனால கூட ஒரு ஆள்.
ஆமா,
அப்படி இருந்துமே கூட கூட்டிட்டு போறவங்கள ஓட்டு போட விட மாட்டேன்றாங்க. வயசானவங்களை கூட்டிட்டு போய் அவங்களுக்கு மட்டும் ஓட்டு போட்டுட்டு வந்து உட்கார வச்சுட்டு கூட கூட்டிட்டு போறவங்க வரிசையில் நின்று தான் ஓட்டு போட்டுட்டு இருக்கிறாங்க.
அதுதான் சொல்றேன். வயசானவங்களுக்கு இந்த பஸ்ல டிராவல் பண்ணும்போது இந்த மாதிரி ஓட்டு போடுற இடத்துலையும் இன்னொரு இடம் இங்கேயும் இருக்கே,
பொதுவாகவே வயசானவங்களுக்கு எல்லாருமே மரியாதை கொடுத்து எல்லா இடத்துலையுமே ஒரு முன்கருதல் கொடுக்கத்தான் செய்கிறாங்க.
முன்கருதல் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இடத்துல நம்ம என்ன செய்யணும், இவங்கள மாதிரி இருந்திருந்தா எப்பயோ ஓட்டை போட்டுட்டு போயிருக்கலாம், அப்படி நின்றுகிட்டு இருக்க வேண்டாமேன்னு தோணும். அதே மாதிரி அடுத்தவங்க வயசு எத்தனைன்னு கேட்டா ரெண்டு வயசு குறைச்சி முப்பத்தி நாலுங்கிறது ஐயோ ஐயோ அப்படி அப்படி ஆயிருது.
ஓ ம், அது எல்லாத்துக்கும் உள்ளதுதாம்மா.
எனக்கு அப்படியா, எனக்கு மட்டும்தான் அப்படியா, இல்லை எல்லாருக்கும் அப்படி இருக்கா அப்படின்னு சொல்லுங்க.
ம்,
என்ன
ஆமாம், எல்லாருக்குமே அப்படி இருக்கும். பாக்கி உள்ள இடத்துல நம்ம, அதாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸோ நமக்கு நம்மளோட ரெண்டு வயசு கூட இருக்கிறவங்க எங்கேயாச்சும் பார்க்குறோம், நல்லா யங்கா சூப்பராக அவர் நல்லா சூப்பராக டிப் டாப்பாக இருப்பாங்க. பார்த்தோன்னே ஐயோ ஒரு குழந்தைக்கு அம்மா மாதிரி தெரிய மாட்டாங்க, ஒரு ஒரு குழந்தைக்கு அப்பா மாதிரிலாம் தெரிய மாட்டாங்க, நீட்டாக இருப்பாங்க. அப்போ நம்மளை பார்க்கும்போது கொஞ்சம் வயசான மாதிரி இருந்தால் டபக்குன்னு நமக்கு ஒரு ஒரு சம்மல் ஆயிரும். அது எந்த இடத்துலையுமே யாருக்குமே ஒரு மனுஷன் மாதிரி பிறந்தா எல்லாத்துக்குமே இருக்கத்தான் செய்யும்.
வயசாகாமலாம் இருக்காது, கண்டிப்பா வயசாகும். நாற்பது வயசு ஆயிட்டாலே பகுதி ஒரு குணம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்ப நாங்களாம் நான்லாம் நாற்பதை தொட்டுட்டேன். அதனால இடையில இடையில நான் பொ பொன்னு விழுந்துக்கிட்டே இருக்கிறேன் எங்க முத்து மேல.
இடையில இடையில தானா சாந்தா? இடையில இடையில மட்டும் கிடையாது.
முத்து மேல இவர் எப்பவுமே விழுவாரு, நான் இடையில இடையில விழுவேன். ஏன்னா என்னையோட ரெண்டு வயசு கூட தானே, அதனால. சரி விடுங்க, வயசை பத்தி பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம்.
ஒத்துக்கிறேன், சம்மதம். ம்,
வயசாகும் போது ஆகட்டும், இருக்கிற வயசுல நம்ம நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத உறுதியை காமிச்சுக்கணும் எப்பவுமே எந்த இடத்துலயுமே.
எந்த இடத்துலையுமே அதாவது இப்போ சாந்தாலாம் ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா கள்ள கள்ள கள்ளன்னு சாந்தா வந்துட்டா அப்படின்னு சொல்ற அளவுக்கு நடந்துக்குவாங்க. அது எங்கேயுமே போனாலும், இங்கே இல்லை எங்கே இல்லை எந்த ஊருக்கு போனாலும் அப்படித்தான். தெரியாத ஊரில் கொண்டு இறக்கி விட்டாலும் அங்கனக்குள்ள ஒரு ரெண்டு பேர் ஃப்ரெண்டை பிடிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு அரட்டை அடிச்சிட்டு கிடப்பாங்க.
ஆமாங்க, போய் உம்முன்னு இருந்து என்ன பண்ண, நம்மளை சுத்தி இருக்கவங்களையும் சந்தோஷப்படுத்துவோம், நம்மளும் சந்தோஷமா இருப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அமைதியா இருந்து அவங்கள்ட்ட பேசணுமா அவங்கள்ட்ட பேசணுமான்னு சொல்லி நம்ம யோசிக்க கூடாது. நம்ம ஒரு கொஞ்சம் தூரம் டிராவல் பண்றோம், பக்கத்து சீட்ல உட்காந்துருக்கவங்கள்ட்ட கொஞ்சம் கூச்சப்படாம நீங்க எந்த ஊருங்க, எங்க இருந்து வர்றீங்கன்னு ஜஸ்ட் ஒரு வட்டம் விசாரிச்சா போதும். ஓயாம விசாரிச்சுட்டா இது இது பெரிய தொந்தரவு அப்படின்னு நினைச்சிருவாங்க.
பெரிய தொந்தரவா போல இருக்கு அப்படின்னு நினைச்சிருவாங்க.
அவங்களுக்கு போர் அடிக்காத அளவுக்கு விசாரிக்கணும். நம்ம திங்கிற ஏதாவது ஒரு பொருளா இருந்தா கொடுக்கணும். இப்ப காலத்துல கொடுத்தாலும் வாங்க மாட்டேங்கிறாங்க. பாக்கெட் என்னது பொருளை கொடுத்து கடத்திட்டு போயிடுவோம்னு நினைச்சு பயந்துக்கிட்டு.
ஆமா. கடத்திட்டு போயிடுறாங்களா என்னமோன்ட்டு யாரும் வாங்க மாட்டாங்க.
ஆனா முக மூஞ்சியை பார்த்தாலே தெரிஞ்சிருங்க.
நம்மள பார்த்தா சுத்தமா வாங்க மாட்டாங்க.
ஆமா, அதனால கண்டிப்பா கொடுத்து அப்படி பேச்சாக்கிக்கங்க.
ம். அதுவும் இல்லாம ட்ராவல்லாம் பண்ணோம்னாக்கும், ஆ நான்லாம் இப்போ க அதிகமா பக்கத்துல இருக்கவங்களோட ஒரு இணஞ்சிற மாட்டேன். அ அவங்களா பேசுனா பேசுவேன், என்ன ஏதுன்னு பேசிக்குவேன். ஆனா சாந்தா அப்படி கிடையாது. டக்குன்னு பக்கத்துல உட்காந்துருக்கவட்ட எந்த ஊரு? என்ன பண்றீங்க? எங்க போய்க்கிட்டு இருக்கீங்க? இந்த ஊர்ல போய் இறங்க போறீங்களா? எந்த இடத்துல இறங்குவீங்க? எந்த ஸ்டாப்ல யார் கூப்பிட வருவாங்க? உங்களுக்கு எத்தன பிள்ளைங்க? எல்லா detail all details I know அப்படின்னு இறங்கும்போது சொல்ற மாரி பழகிருவாங்க.
அதை அடுத்த ஸ்டாப்ல நான் மறந்துடுவேங்க, சத்தியமா அதான் உண்மை.
ம்.
அந்த உட்காந்துருக்கும் போது பேசி விசாரிக்கிறதா தானே தவிர அடுத்த ஸ்டாப் இறங்கும் போதோ இல்லை ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அவங்க எதிர வந்தா கூட எனக்கு ஞாபகம் இருக்காது. ஆனா அந்த டயத்துல கண்டிப்பா உங்கள்கிட்ட நான் நல்லா பேசி பழகிடுவேன். நான் பேசுறத பார்த்து பக்கத்துல இருக்கவங்களாம் நினைப்பாங்க ரொம்ப கால பழக்கம் போல அப்படின்னு நினைப்பாங்க.
ரொம்ப கால பழக்கம் போல இருக்கு அப்படின்னு நானே நினைப்பேன். தெரிஞ்சவங்களா சாந்தா அப்படின்னு வந்து கேட்பேன். இல்லைங்க இப்பதான் பார்த்தேன். என்ன இவ்வளோ சூப்பர் நல்லா பேசிக்கிட்டு இருக்க. ஏங்க பக்கத்துல உட்காந்துக்கிட்டு பேசுறது அது ரொம்ப நல்ல விஷயம்தான். இருந்தாலும் இதே ஆ, ஒரு எல்லாத்துக்கிட்டையும் ஒரு அந்யோன்யமா பழகுறது சில இடங்கள்ல வந்து நமக்கு ஒரு பாதகமாகவே அமைஞ்சிரும். ஆ, எ- எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நமக்கு எ- ஒரு சில பார்க்கும்போது என்ன செய்வாங்கன்னா, எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சிரிச்சு பேசிக்கிட்டு இருப்போம். அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலையாவே இருக்கலாம். அதை வந்து நம்ம என்ன செய்வோம்னா, டக்குன்னு பார்க்குறவங்க ஐயோ தெரிஞ்சவங்க போல இருக்கு அதான் பேசிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு கண்டுக்காம போயிடுவாங்க. அது வந்து இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு, இவங்களுக்குன்னு இல்லை, லேடிஸ்க்கோ ஜென்ஸ்க்கோ ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட அது நமக்கு வெளியில தெரியாமல் போயிடும் பக்கத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு. அது சில இடங்கள்ல நம்ம குறைச்சிக்கிறது கொஞ்சம் நல்லது தான். இங்கே என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து ரொம்ப ஃப்ராங்காகவும் எல்லா இடத்துலையுமே நம்ம எல்லா ஒ- ஒரு திறந்த புத்தகமாகவும் இருந்துடக்கூடாது. உண்மை அதுதான்.
அதுக்காக நம்ம லைஃப் எல்லாத்தையும் சொல்ல சொல்லலை, பக்கத்துல உட்காந்து போறவங்கள்ட்ட ஒரு ஹாய் போற வரைக்கும் அந்த டிராவல் பண்ற வரைக்கும் மூஞ்சி முகத்தை காமிச்சிக்கிட்டு இருக்காம கொஞ்சம் சிரிச்சு பேசிக்கிட்டு திங்கிற ஸ்நாக்ஸை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிட்டு பிளா ஒரு இன்ட்ரோ பஸ் நிக்கிற டயத்துல போய் பிளாக் டீ குடிச்சுக்கிட்டு அப்படி இருந்தா போதுமேன்னு சொல்ல வந்தேன்.
ம்.
Hi D. Hi.
<laughs> Hi ஜோதி. <laughs> இது ஆஹ், நாங்க இங்க இருந்தோம் பார்த்தீங்களா? நாங்க ச- கல்யாணம் பண்ண புதுசுல எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருந்த பொண்ணு இப்போ ஓட்டு போட வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப பயங்கர கியூவா இருக்கு. ஒரு ஹாய் சொல்லி ஜோதி.
ஹாய்.
ம். ரொம்ப கியூவா இருக்கு, போய் ஓட்டுட்டு வா. ம். Okay okay. அது இப்போ நாங்கள் கல்யாணம் பண்ண புதுசுல இருந்தப்போ அங்கே பக்கத்து வீட்டு பொண்ணு அவங்க ஃபேமிலியோட இருந்தாங்க. இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, பசங்க இருக்காங்க.
இது தம்பி படிக்கிற ஸ்கூல்ல தான் ஓட்டு. வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டம், லைன்ல நின்னதெல்லாம் எடுத்துருக்கு, அதெல்லாம் சேர்த்து விட்டுறோம்.
ம். ம். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
பாருங்க நல்ல கூட்டம். இவங்க லைன் போய்கிட்டே இருக்குங்க, எங்க லைன் போகவே மாட்டேங்குது. இவங்க என்ன நகல்றாங்களா இல்லை தூங்கிட்டாங்களான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கு.
அப்படி கிடையாது. எங்கள் இப்போ நாங்கள் இருக்கிற வார்டு தான், அதாவது நாங்கள் இருக்கிற டிவிஷன் வந்து ஓட்டர்ஸ் ரொம்ப அதிகம். அப்போ பாக்கி உள்ள பூத் எல்லாமே கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. எங்கள் பூத்தில் வந்து ரொம்ப அதிகமான கூட்டம்.
கொஞ்சம் அப்படி தள்ளி பிடிங்க, இல்லைன்னா இந்த இது மேல நின்று கை வலிச்சிச்சுன்னா உங்களுக்கு.
எங்கள் பூத்தில் வந்து ஏ இல்லைம்மா, நான் அப்படி பிடிச்சிக்கிறேம்மா. ஆ எங்கள் பூத்தில் வந்து கூட்டம் கொஞ்சம் அதிகம்.
ஆ ஆ ஆ
நம்ம திறந்த வெளியில் பேசுகிறோமா, அப்போ சவுண்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குமேன்னு பக்கத்தில் வச்சு பேசிகிட்டு இருக்கேன்.
ஓ, அப்ப அப்படியே பேசுங்க. ஆ ஆ
ம் அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது. சவுண்டு கம்மியாக இருந்துச்சுன்னா அப்புறம் சும்மாவே நம்ம வீடியோ போட்டாலே சவுண்டு இல்லை சவுண்டு இல்லைன்றாங்க.
இல்ல இப்ப நான் கொஞ்சம்
இன்னைக்கு காலையில் போட்ட ஒரு நிமிஷம் சொல்லிக்கிறேம்மா. இன்னைக்கு காலையில் போட்ட வீடியோவில் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சவுண்டு இல்லாமல் வருது. திருப்பி யூடியூப் விட்டு வெளியில் போயிட்டு திருப்பி வந்தால் தான் சவுண்டு வருதுன்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தீங்க. அது என்ன விஷயம்னு எனக்கே தெரியல. நாங்கள் பார்க்கும்போது கரெக்டான சவுண்டு எல்லாம் வந்து வரத்தான் செஞ்சிருந்துச்சு. எடிட்டிங் பற்றி நிறைய பேர் பேசியிருந்தீங்க. ஆக்ஸ்ஃபோர்ட் டிக்ஷனரியை வச்சுக்கிட்டு டாக்டர் உட்காந்துருக்காரு. ஏங்க ஏதாச்சும் ஒன்றுக்கு அர்த்தம் தெரியலனா கூட டாக்டர் ஒரு டிக்ஷனரியை பார்த்து கற்றுக்கிட்டாருன்னு நினச்சிக்கிற வேண்டியதான். ஏங்க நான் டாக்டரா ஒரு காமெடிக்காக எடுத்தது. அந்தந்த அங்கே இருந்ததுலேயே பெரிய பெரிய புத்தகத்தில் ஆக்ஸ்ஃபோர்ட் டிக்ஷனரி தான் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அதனால அதை எடுத்து முன்னாடி வச்சிருந்தார்.
அதுவே ஒரு காமெடி தாங்க. எந்த புக்கை வச்சு பாக்குறாரு பாரு அப்படின்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அதுவே ஒரு காமெடி தான். நாங்க பர்ஃபெக்ட் ஏன்னா பர்ஃபெக்டா செய்யறதுக்கு ஆஹ் எப்படி சொல்றது, டாக்டர் கிடையாது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம டாக்டர் கிடையாது. ஆமாம்,
அப்படி பார்த்தா நிறைய மிஸ்டேக்கள் இருக்கு. இருக்கிறத வச்சு ஏதோ மூளைக்கு வர்றதை வச்சு செய்வோம். சின்னதா சிரிப்பு வந்தா சிரிச்சுக்கங்க.
கண்டிப்பாக சிரிப்பு வரத்தான் செய்யும். நிறைய பேர் நல்லா தான் சொல்லியிருக்கிறீங்க, பிரச்சனை ஒன்றுமே கிடையாது.
ஆமா,
நாங்கள் வந்து
இப்பெல்லாம் எங்க டைலாக் வந்து அதிகமா பிசிறு தட்டாம இருக்க காரணம்னா நாங்க பாயிண்ட் பாயிண்டா எழுதி தான் இப்ப படிக்கிறோம்.
ஆமாம் ஒரு நாலஞ்சு எழுதி வச்சுக்கிட்டு அதை வச்சு நூல் பிடிச்சி பேசுவோம் அப்படின்ற மாதிரி எழுதி வச்சு பேசுறதுனால தான் ஒரு டயலாக் வந்து ஒரு கொன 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 கொனான்னு இழுத்துக்கிட்டே போகாமல் கரெக்டான கரெக்டானதாக பேசி பண்ணிடுறோம் நாங்கள் எப்பயாச்சும்.
அது சார் இப்பத்தே டைலாக் எழுதுறாரு, அதுக்காகவே நோட்டெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு.
அது எந்த நோட்டுனா, நான் அந்த டாக்டர் வேஷத்தில் டபக்குன்னு ஒரு சீட்டு எழுதி போய் மருந்து வாங்கிட்டு வாமான்னு சொல்லி கொடுக்குறேன் பார்த்தீங்களா, அதுதான் அந்த நோட்டு.
ஏய் நான் கேட்டேன் வீடியோ பார்க்கும்போது, எந்த ஊர்ல டாக்டர் இவ்வளவு பெரிய ஸ்லிப்ல மருந்து எழுதி கொடுக்குறாரு?
ஏன் டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் வந்து கொஞ்சம் பெருசாகவும் இருக்கிறதுக்கு இருக்குல்ல. ம் அந்த மாதிரிலாம் இருக்குது.
ம் ரைட் ரைட்டு.
ம் நாங்களும் டாக்டர்களை பார்த்துருக்குறோம்ல, என்னங்க அல்ல படிக்கலை அப்படின்றீங்களா?
சரி, பார்க்கத்தானே செஞ்சிருக்கீங்க. ரைட்டு ரைட்டு, படிக்கல பார்க்கத்தானே செஞ்சிருக்கீங்க.
சரி ஓகேங்க, நாங்களும் இந்த பாருங்க ஓட்டு போட்டுட்டோம், எங்களுடைய குடிமகனுடைய கடமையை நிறைவேற்றிட்டோம்.
நிறைவேற்றிட்டோம்.
ஓகேங்க, நாங்களும் ஒரு டீ கீயை குடிச்சிட்டு வீட்டுக்கு பக்கம் போகிற பசங்க வேறு இருக்காங்க, அவங்களுக்கு இன்னும் டிஃபன் கொடுத்துட்டு தான் வந்தோம். இருந்தாலும் போக போகணும்ல,
காலையிலே சோறு வடிச்சு சாம்பார் வச்சு எல்லாம் முடிச்சுட்டு வந்தேங்க. இனி போயிட்டு மத்தியானத்துக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டோம். காலையில சாப்பாட்டுக்கு இன்னும் ஒன்றும் ரெடி பண்ணல, தம்பிகள்கிட்ட போய் தான் ரெடி பண்ணணும்.
அவங்க எந்திரிச்சதே சாப்பாடை தான் சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஆமா, டிஃபனை ரெடி பண்ணி வச்சாலும் சாப்பிட்றதுக்கு எந்திரிக்கணும்ல அவங்க.
ம் ஓ ரைட் ரைட்டு. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, வந்து வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, கூட்டமாக இருக்கனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ரைட்டு,
சரி ஓகேங்க, நாங்களும் கிளம்புறோம். பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க, பாய்ங்க.
பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.